வணக்கம், apj arul. அன்பர்களே, இன்றைய நம் விசாரம் அறிவு என்றால் என்ன? ஆம், பொதுவாக மனிதர்கள் எல்லோரும் அவரவர் நம்பிக்கை கொண்ட சமய மத மார்க்கங்களில் திருப்திகரமாகவே உள்ளனர். அப்படித்தானே? அதற்கு காரணம், அவர்கள் எது கடவுள் என நம்பிக்கை கொண்டுள்ளனரோ அந்த கடவுளின் வடிவம் உருவம் அவர்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். அச்சமயத்தை தோற்றுவித்த ஞானியால் யோகியால் எனலாம். அந்த கடவுளின் உருவம் வடிவத்தை அவர்கள் காண்கின்றனர். எது கடவுள் என அவர்கள் தெளிவாகவே தெரிந்து கொண்டதில் முழு நம்பிக்கை கொண்டு அதை வழிபடுகின்றனர். ஆனால் அதற்கு மேல் உள்ள உண்மையை தேட அவர்களுக்கு விருப்பமில்லை, சிந்தனையும் இல்லை. அது வேறு. ஆக சமயங்களில் கடவுள் இவரே என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதில் நம்பிக்கை கொண்டுள்ளவர்கள் கடவுளை கண்ணால் கண்டு மனத்தால் வாழ்த்தி வணங்கி தங்களின் நலம் காக்க வேண்டும் என தினமும் வேண்டுகின்றனர் திருப்திகரமாக. ஆனால் சமயம் மதம் இவை பொய். அதில் முழு உண்மை உரைக்கவில்லை. பிண்டத்தின் உறுப்புகளையும் அண்டத்து பஞ்சபூதங்களையும் அதில் தெய்வங்களாக கொண்டு வணங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அத்தகைய உண்மை குறித்து சிந்தனை செய்த தலைவர்களை ஞானிகளையே தெய்வங்களாக்கியும் கொண்டு விட்டனர். அதனால் அவற்றில் லட்சியம் வையாதீர்கள் என நமக்கு Vallalar கட்டளையிட்டு விட்டார்கள். சுத்த சன்மார்க்கத்தில் ஓர் உண்மை கடவுள் உண்டென்றும் உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்யச் சொல்கிறது. ஆக சமயங்களிலும் மதங்களிலும் கடவுளாக காட்டப்பட்டுள்ளது உண்மையின் சிறு அம்சங்களே என நாம் தெரிந்து கொண்டதினால் Vallalar இன் வழியில் நாம் இன்று வந்துள்ளோம். Vallalar தெளிவாகச் சொல்கிறார், முழு உண்மையாகிய எரவாத இயற்கையே கடவுள், அதுவே மெய்ப்பொருள். மெய்ப்பொருளின் உண்மை காண்பதே அறிவு ஆகும். நமது சத்திய அறிவால் அந்த உண்மையை காண வேண்டும் என்கிறார் Vallalar.
இந்நிலையில்தான் அறிவு என்றால் என்ன என நாம் சிறிது ஓரளவு தெரிந்து கொண்டால் நமது வழிபாட்டுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த விசாரம். அன்பர்களே, ஒன்று ஒன்றை தோற்றுவிக்குது என்றால் தோற்றுவிக்கப்படுவதில் அதன் தன்மை இருக்கும் என்பது சரிதானே? சரி என்று படுகிறது அல்லவா? அதுபோல் மெய்யறிவாகி விளங்கும் இயற்கையில் தோன்றும் தோற்றுவிக்கப்படும் அனைத்திலும் அறிவின் அம்சம் இருக்கும், அப்படித்தானே? அன்பர்களே, சமயத்தார்களுக்கு காட்டப்பட்டுள்ளது இவரே கடவுள் என்று அவர்கள் கருத்தில் கொண்டு அவர்கள் அவர்களின் வழிபாட்டில் திருப்தியாக இருக்கிறார்கள் என்றேன். ஆனால் சுத்த சன்மார்க்கத்தில் கடவுளின் வடிவம் சுத்த அறிவு எனப்படுகிறது. அப்படியெனில் அறிவு என்றால் என்ன? அறிவு பற்றி நாம் தெரிந்து கொண்டால் நமது வழிபாட்டில் ஏதுவாக இருக்கும் என்ற விருப்பத்தை மீண்டும் இங்கு சொல்லி இந்த விசாரத்திற்கு செல்கிறேன். அதற்கு முன் அறிவு வகைகள் என பார்க்கும் பொழுது, அறிவற்ற நிலையில் இயற்கையில் சிற்றணுக்கள் உள்ளது. நாம் சிற்றணுவிலிருந்து தான் வந்தோம். அண்ட தத்துவங்களின் அவைகளுக்கும் அண்டத்தில் இருக்கின்ற தத்துவங்கள், உலகங்கள், பொருள்கள் என உள்ளதே, அது அவைகளுக்கும் அறிவு உண்டு. உடலில் தோற்றுவிக்கப்பட்ட புலன்களுக்கும் புலனறிவுகள் உண்டு. மனித பிறவியில் பெறப்படுகிறது ஆறாவது அறிவு. மனிதன் முதல் பிறவியில் சிறிய அளவு அறிவு கொடுத்து இறைவன் படைக்கிறான். அதன் பின்பு மனிதன் நன்முயற்சியில் அறிவுக்கு அறிவை பெறுகிறான். அந்த அறிவுக்கு அறிவு அதனுள் இருப்பதே மெய்யறிவு என்கிறார் Vallalar. இதை பேருபதேசத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். அறிவுக்கு அறிவு அதனுள் தோன்றுகின்ற அந்த மெய்யறிவே கடவுள் அறிவு என்கிறது. அன்பர்களே, இயற்கை எல்லாம் தன்னகத்துள் கொண்டுள்ளது. அந்த இயற்கையிலிருந்து தான் நாம் எல்லாம் அறிந்து வருகிறோம். இயற்கையிலிருந்து தானே அறிந்து வருகிறோம். நம்முள்ளும் நம் நாம் இருக்கின்ற இந்த பிரபஞ்சத்தின் மூலம்தான் எல்லாம் அறிகின்றோம்.
நாம் நம் அறிவை கொண்டு தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்ளும்போது நமக்கு துணையாக இருக்கும் தெளிவு, ஆதரவு, கருத்து இவையும் அறிவுதான் என்கிறார் Vallalar. நம்மை போல் உள்ள உயிர்களிடத்தில் ஏற்படும் உறவு, கனிவு, அன்பு இவையும் அறிவாகும் என்கிறார் Vallalar. இவற்றையும் நாம் இங்கு கருத்தில் கொண்டு இருக்க வேண்டும். இதனால் ஏற்படுகின்ற மேலே சொன்னோம் அல்லவா, ஆதரவு, தெளிவு, கருத்து, உறவு, கனிவு, அன்பு, இதனால் நம்மிடம் ஏற்படுவது என்ன? ஆனந்தம், இன்பம். இதுவும் அறிவுதான் என்கிறார். அன்பர்களே, இந்த அறிவு விளங்கும் இடம் அண்டத்தில் வெளி, வெளிகள் பல. எல்லா வெளிகளையும் பெற்று விளங்கும் மாவெளி பெருவெளி எனப்படும். இந்த பெருவெளியையே தன்னகத்தை கொண்டுள்ள சுகதன வெளியில் விளங்குவது மெய்யறிவு, சுத்த அறிவாகும். இதேபோல் பிண்டத்தில் உயிரில் உள்ளது அறிவு. உயிர் உடலில் நிரம்பி உள்ளது. அதில் உயிருக்கு உயிராகிய ஒளியில் விளங்குவது அறிவு என்கிறது சுத்த சன்மார்க்கம். ஆக அறிவு என்றால் அறிவது, அறிவு என்றால் கருத்து, அறிவு என்றால் இயல், அறிவு என்றால் விளங்குவது, அறிவு என்றால் தெளிவு, அறிவு என்றால் ஆதரவு, அறிவு என்றால் துணை, அறிவு என்றால் உறவு, அறிவு என்றால் அன்பு, அறிவு என்றால் கனிவு, அறிவு என்றால் வெளி, அறிவு என்றால் சுடர், அறிவு என்றால் உயிர் ஒளி, அறிவு என்றால் அனுபவம், அறிவு என்றால் ஆனந்தம், அறிவு என்றால் இன்பம். ஆக இந்த அறிவே நம்மை சுற்றி உள்ளது, நமது செயலில் உள்ளது, நம் கருத்தில் உள்ளது என கண்டோம். மேலும் Vallalar சொல்கிறார்கள், தீங்கு பிறர் செய்யினும் தீங்கு நினையா திருவுளமும் அறிவு என்கிறார். இயற்கை விளங்கும் நிலை பொதுவென்று அறிதலும் அறிவு என்கிறார். நற்சபைக்கு உரிய ஒழுக்கம் பெறுதல் அறிவு என்கிறார். அழியா நல்ல மெய்வாழ்க்கை பெறுதல் அறிவு. இயற்கையின் இயக்க நடமும், அந்த இயற்கையினுடைய இயக்கத்தினுடைய நடமும் அதை தினந்தோறும் பாடி நின்றாடிட கருதுவதும் அறிவு. உலகத்து உயிர்களுக்கெல்லாம் இன்பம் செய்வது என் இச்சை என்பதும் அறிவு. இந்த அறிவெல்லாம் நீ உணர்த்த இறைவா, நீ உணர்த்த உணர்ந்ததே சொல்வதலால் அன்றி என் அறிவால் இல்லை என்ற உண்மையை தெரிந்து கொண்டேன் என்பதும் அறிவு. அன்பர்களே, இன்றைய விசாரத்தில் அறிவு பற்றி அருள் அறிவிக்க நாம் தெரிந்து கொண்டோம். அறிவே அருள். நன்றி, வணக்கம்.